அன்னையின் பக்தர் ஒருவர் பெரிய அளவில் கான்ட்ராக்ட் தொழிலை செய்து வருபவர். அவர் தன் வேலை நிமித்தம் காரணமாக ஒரு முறை டெல்லிக்கு விமானத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அன்னையின் பாடல்களை பாடிக்கொண்டே சென்று கொண்டிருந்தார். அவரின் அருகாமையில் ஒரு பம்பாய்க்காரர் அமர்ந்து, இது என்ன பாடல், இது இப்படி நீங்கள் இவ்வளோ ரசித்து பாடிட்டு இருக்கீங்களே, இது என்ன கோயில் அது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த கான்ட்ராக்ட்காரர் சொன்னார், இது வந்து மேல்மருவத்தூர் ஆலயத்தின் பாடல். இங்கே வந்து அம்மனே அடிகளாருங்கிற பங்காரு அடிகளார் மூலயமா அருள்வாக்கு சொல்கிறாங்க. நம்ம தீராத நோயெல்லாம் இங்கே வந்தால் தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சற்றே மேல்மருவத்தூர் பற்றியும் அன்னையின் அருள்வாக்கு பற்றியும் தெளிவாக கூறினார். அந்த பம்பாய்க்காரர், என்னோட மனைவிக்கு புற்றுநோய் ஏற்பட்டு படாத அவஸ்தைப்படுறா, அப்படின்னா என்னோட மனைவி அங்கே அழைச்சிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு செவ்வாடைக்காரர் சொன்னார், எங்கள் அம்மா புற்றில் உறைபவள், அவளுக்கு இந்த புற்றுநோயில் தான் பெருசே அல்ல அப்படின்னு கூறினார். இதை கேட்ட அந்த பம்பாய்க்காரருக்கு ரொம்பவும் ஷாக்கிங் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, பல இடங்களில் அவர் சோதனை செஞ்சு பார்க்கும்போது அது புற்றுநோய் தாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, மற்ற டாக்டர்கள்லாம் ஆப்ரேஷன் செய்வதற்கு 19/1/81 அன்று நாளையே குறித்து கொடுத்து அன்னைக்கு ஆப்ரேஷன் செய்யும் போது தான், ஏன்னா இதை விட முன்னாடிலாம் மருத்துவ வசதி கொஞ்சம் குறைவாக இருந்த காலகட்டம், செய்கிறப்போ தான் அந்த புற்றுநோய் வந்து எந்த அளவுக்கு பரவி இருக்குங்கிறதே நாங்கள் எங்களால் கண்டுபிடிக்க முடியும். கர்ப்பப்பையில் பரவியிருக்கா இல்லை கர்ப்பப்பையும் மீறி உடல் முழுவதும் ஓரளவுக்கு பரவிருக்கான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ரொம்ப சிறியதாக இதை குணப்படுத்திடலாங்கிற மாதிரி இவ்வளோ ஈஸியாக சொல்கிறாரே அப்படின்ட்டு இவரால் நம்ப முடியல. உடனே அந்த பக்தரை பார்த்து கேட்குறாரு, உங்கள் கோயிலுக்கு வந்தால் குணப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லும்போது அது கண்டிப்பாக குணமாகுங்கிற மாதிரி நம்ம பக்தர் வந்து அன்னையின் பக்தர் உத்தரவாதம் கொடுக்குறாரு. உடனே அந்த திரும்பி வரும்போதே பம்பாய்க்காரர் வந்து நம்ம அன்னையின் பக்தர் கூட ஆலயத்துக்கு வராரு. அம்மா கிட்ட அருள்வாக்கில் உட்கார்றாரு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, உன்னோட மனைவியை இங்கே அழைச்சிட்டு வா, எக்காரணத்தை கொண்டும் அவளுக்கு ஆப்ரேஷன் செய்யாத, அந்த ஆப்ரேஷன் தாங்குற சக்தி உன் மனைவிக்கு இல்லை, உடம்புல தெம்பு இல்லை, உத்தரவுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. வெளியே வந்த பம்பாய்க்காரருக்கு நம்ம அம்மாவினோட அருள்வாக்க நம்ப முடியல, அதே சமயத்தில் நம்பாமையும் இருக்க முடியல. ஏன்னா மற்றவங்க அவ அந்த பெண் இருக்கிற சூழ்நிலையையும் அவளுக்கு நோயை பற்றின டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம அம்மா இப்படி சொல்லாமலேயே அம்மாவே அருள்வாக்கில் கூறுனதுனால நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா என்ன பண்ணுறதே தெரியாமல் திகச்சிக்கிட்டு இருந்தார்.
அம்மா இன்னொன்று சொன்னாங்க, நீ உடனே பலனை எதிர்பார்க்கக்கூடாது, அதை நான் சிறிது சிறிதாக குணப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை வெளியில் இருந்த தன்னோட மனைவியை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் ஒரு மொழி இவர் வந்து ஆங்கிலம் மட்டும்தான் இவருக்கு தெரியும், தமிழ் தெரியாது. அதனால் ஒரு தமிழ் பேச தெரிஞ்சவங்களை அழைச்சிட்டு மொழிபெயர்த்து சொல்லக்கூடியவங்களை அழைச்சிட்டு அம்மாட்ட அருள்வாக்குக்கு போகிறாங்க. அப்போவும் அம்மா சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவும் சாந்தமாக சொல்கிறாங்க, மகனே, நீ இங்கிருந்து பம்பாயிலிருந்து வீட்டிற்கு போகிற வழியிலேயே உன்னோட மனைவியோட உதிரப்போக்கு நின்றுடும், அப்போ என் மீது உனக்கு நம்பிக்கை வரும், நீ போகலாம்னு உத்தரவுன்னு சொல்லிட்டாங்க. மட்டும் இல்லை, போன உடனே உன் மனைவி இத்தனை 2 வருஷமாக படுத்த படுக்கையில் இருந்தவரை எந்த வேலையும் செய்ய முடியாதவ போன உடனே வீட்டு வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சிருவா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. பம்பாய்க்காரர் பம்பாய்க்கு புறப்பட்டார். போகிற வழியிலேயே அந்த அம்மாவுக்கு 2 வருஷமாக இருந்த உதிரப்போக்கு டக்குன்னு நின்றுடுச்சு. அவங்களுக்கு போகிற வழியில சந்தோஷமாயிடுச்சு. உதிரப்போக்கு நின்னோடனே அந்த அம்மாவுக்கு ஒரு புது தெம்பு உடம்புல வந்துருச்சு. வந்தோடனே அவங்க வீட்டுக்கு போய் உட்கார கூட இல்லை, ஒரு நிமிஷம் உட்காந்து கூட எந்திரிக்கல. உடனேவே வீட்டு வேலையை செய்கிறது, ஜாமான் கழுவுறது, சமைக்கிறது, இது எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த அந்த பம்பாய்க்காரருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. பரவாயில்லையே, இந்த ஆதிபராசக்தி அம்மன் நம்மளோட மனைவியோட உடம்பை குணப்படுத்திட்டாளேன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டார். இப்போதெல்லாம் ஆலயத்தில் தொண்டர்கள் அதிகம் இல்லை, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த காரணத்தினால ஒரு 30 வருஷம் இருக்குங்க, ஏன்னா 81னா 30 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஒரு காரணத்தினால தொலைபேசியிலேருந்து அங்கேருந்து சொன்னாங்க, அம்மா சொன்ன அருள்வாக்குப்படி என் மனைவிக்கு நோய் குணமாயிடுச்சுன்னு. உடனே அவங்க வந்து கொஞ்ச நாளில் போய் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. பயோப்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அந்த பெண்ணிற்கு புற்றுநோய் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லையா. இப்படி தான் ஒவ்வொருத்தரும் மேல்மருவத்தூருக்கு பக்தராக வந்து சேர்ந்தாங்க. இன்று உலக அளவில் அம்மாவிற்கு பக்தர்கள்னு சொன்னால் அதுக்கு அம்மா பொருள் கொடுத்தியோ பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ கட்டாயப்படுத்தியோ அவங்க வரல. ஒவ்வொருத்தரும் தன்னோட சொந்த அனுபவத்தினாலேயும் சொந்த வேண்டுதல்களாலையும் தான் அம்மாவை தேடிக்கிட்டு ஓடோடி வராங்க அப்படின்னு நான் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இது கருத்து தானம் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இன்றைக்கு பல பல பேரும் பல கஷ்டங்கள்லையும் மன உளைச்சல்லையும் இருக்காங்க. மன நிம்மதி வேணும்னா அம்மாவின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஓம் சக்தி ஆன்மீக குரு அருள் திரு Bangaru Adigalar அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மாங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 9 முறை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும் போதே உங்கள் உடம்புல ஒரு புது தெம்பு வந்துடும். ஓம் சக்தி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பல பேருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.